குட் ஈவினிங் சார் என்னோடய நேம் வந்து டாக்டர் முத்துக்குமார் வடக்கு அரசு ஆரம்ப சோதனை நிலையத்தில் மருத்துவ அலுவலராக இருக்கிறேன் இப்போ நான் மடத்தப்பட்டி பிஹெச்சில் இருந்து ஒரு மாதம் ஆகுது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கிறத்து எனக்கு சில உண்மைகள் தெரிய வந்தது என்ன அப்படின்னா அங்கே ஒரு நாலு கொசு மருந்து ஒழிப்பு பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க ஆனால் மூணு பேர் தான் டியூட்டிக்கு வராங்க ஒருத்தர் வர்றதே இல்லை சம்பளம் ஆனால் நாலு பேருக்கு போடுறாங்க என்னம்மா விஷயம் அப்படின்னு நான் கேட்டதுக்கு மொத்தம் மூணு முழுபரை சொன்னாங்க இல்லை அவர் வரமாட்டார் வேற எங்கேயோ வேலை செய்கிறார் சார் நான் வேறு எங்கேம்மா வேலை செய்கிறாருன்னு கேட்டால் அதுக்கடுத்து தான் தெரிஞ்சுது அவர் ஒரு லோக்கல் அரசியல்வாதி வீட்டில் வேலை செய்கிறார் அங்கே என்ன வேலை செய்கிறாருன்னா அவர் வீட்டுக்கு தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சறது அவர் வீட்டு மாடுகளை குளிச்சாட்டுறது இந்த வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார் சரி பார்த்துட்டு போகிறார் விடுங்க அப்படின்னே சரி நமக்கு ஒரு ஆள் வேணுமா நாலு பேர் வேலை செய்யுதுன்னொடனே அப்போ நான் இதுக்கு முன்னால் ஒன்றரை வருஷமாக இவங்க இப்படி தான் சார் சம்பளம் போடுறாங்க அப்படின்னாங்க அது ஏற்றுக்க முடியாதுமா மக்கள் பணிக்கு வந்துவிட்டிங்கன்னா மக்கள் அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குறீங்கன்னா மக்கள்கிட்ட வேலை செய்யும் அதுதான் நியாயமோ அதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு சார் அப்போ இதுக்கு முன்னாடி அவரை கூப்பிடுங்க அப்படின்னோம் அப்போ ஈஸ்வரன் அவர் தான் அங்கே வேலை செய்கிறவர் அவரை வர சொன்னதுக்கு அவர் வர முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டார் சரி வர முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ விட்டுருக்கோம்மா இதுக்கு முன்னாடி கொச்சை மருந்துகளை யாரை வேலை செஞ்சுருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் இந்த முத்துமாரியம்மாள்னு ஒரு அம்மா என்குவாஸ்க்கெல்லாம் நல்லா வேலை செஞ்சாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க அவங்க அவங்களை வேணா கூப்பிட்டு வாங்கம்மா அப்படின்னு அப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து மார்ச் மாதம் முள்ளே அவங்க வேலை செய்வாங்க நான் தான் ஃபீல்ட் ஆஃபீஸர் ஃபீல்டுக்கு போவேன் அவங்க வேலை செய்வாங்க டெய்லி ஃபோட்டோ அப்டேட் பண்ணுவாங்க ஆனால் சம்பள ரிஜிஸ்டரில் அப்டேட் பண்ணி பார்த்தா இன்றைக்கி சம்பளம் ஏறல சார் எனக்கு அப்படின்னு அந்த அம்மா எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க என்ன தான் சம்பளம் ஏறலன்னு பார்த்தா இவங்க வழக்கம் போல் அந்த லோக்கல் அரசியல்வாதி வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தான் சம்பளத்தையும் ஏற்றி விட்ருக்காங்க அப்போ நான் சொன்னேன் நானும் ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் உங்களுக்கு தானே சம்பள ரிஜிஸ்டர் டைல் போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தா அதை என்ன பண்ணியிருக்காருனா இந்த வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்னு சமுத்திரம்னு ஒருத்தர் இருக்கார் இவரும் பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர் வட்டார மருத்துவ அலுவலர் மகாலட்சுமின்னு ஒரு மேடம் இருக்காங்க இவங்க அதுக்கடுத்து இந்த சங்கரவன் பிடிஓ இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த அரசியல்வாதிக்கு சாதகமான ஒரு நபருக்கே சம்பளத்தை ஏற்றி விடுனாங்க நான் என்ன சொல்கிறேன்னா சார் இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமாக தெரியலை அந்த அம்மா வந்து உண்மையிலே நீ தேதி பார்த்தாக்குது பத்தாம் தேதி சம்பளம் எடுக்க போகணும்னு போங்க மற்ற மூணு பேருக்கு ஏரி நமக்கு ஏறல சார் அப்படின்னு கேட்குது நான் என்ன பதில் சொல்கிறது சொல்லுங்கள் அது செக் பண்ணி பார்த்ததுக்கிட்ட தான் தெரியுது உண்மையிலே அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா நேம் லிஸ்ட்டே இவங்க எடுத்திருக்காங்க இவங்க மூணு பேர் சேர்ந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க ஒரு லோக்கல் பாடி அரசியல் இருக்காருன்னா அவர் தொண்ணூறு கோடி ரூபாய் சம்பா சம்பா வச்சிருக்கேன் ஏன் வசதியாக இருக்காங்கன்னு ஊருக்குள்ள பெருமையாக பீக்கிக்கிறாரு அப்படி சொல்லிக்கிட்டாருனா அவரே ஒரு ஆளை போட்டு ரூபாய்க்கு சம்பளம் வச்சு வேலை செய்ய வேண்டியது தானே இல்லைன்னா இருக்குது இது இருந்து ஒரு மருந்து ஒரு ஒழிப்பு பணியாளர் அரசாங்கம் சம்பளம் போட இவர் வீட்டு உட்காந்துக்கிறவா இதெல்லாம் நியாயம் கிடையாது சார் ஆமாம் அப்படி நேர்மை இல்லாம யாரும் வேலை செய்ய முடியாது சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அதுவும் இல்லாமல் இது இதை நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஏற்கனவே கடந்த மார்ச் தேதியா வாட்ஸ்அப்பில் சொன்னேன் இது மாதிரி நான் சம்பவம் நடக்க சார் அப்படின்னு ஆனால் அவங்க வழக்கம் போல் நாங்கள் செய்கிறது தான் செய்வோம் உங்களால் முடிஞ்சதை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க செயல்படுறாங்க இதனால் இந்த மாவட்டத்தில் நேர்மையாக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன் சார் ஆமாம் நேர்மையாக வேலை செய்ய மாட்டேங்க ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க சார் முப்பது நாள் வேலை செஞ்ச ஒரு லேடிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட லேடிங்க சார் அவங்கெல்லாம் வீட்டுக்கார் இல்லாமல் உண்மையிலேயே வீட்டுக்கார் இருக்க ஒரு இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் சார் அவங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு சம்பளத்தையும் நாங்கள் போட மாட்டோம் நாங்கள் வந்து எங்கே எங்களுக்கு தேவையான ஆளுக்கு தான் சம்பளம் போடுவோம் அப்படின்னு அதிகார மட்டத்தில் உட்காந்துட்டு அதெல்லாம் செய்யறீங்கன்னா அதெல்லாம் பாவம் சார் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஆமாம் ஐயாயிரம் பேர் கூட எதிரியாக இருந்திடலாம் சார் ஆனால் ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது ஆமாம் இது சம்மந்தமாக இயற்கையை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ரிப்போர்ட் போட்டாச்சு ஆனால் அவர் எதையும் கண்டுக்கிட்ட மாதிரி தெரில மாவட்ட நிர்வாகம் நாம டிபார்ட்மெண்ட்டும் எதுவும் துறை ரீதியாக கண்டுக்கிற மாதிரி தெரில உண்மையிலேயே எங்கள் மாவட்ட நிர்வாகம்னு ஒழுங்கு இருக்காரு எனக்கு தெரில அதுவே எங்கள் சந்தேகமாக இருக்குது இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க சார் நம்ம நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மேடம் உமா மேடம் மாதிரி ஒரு நேர்மையான ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக போடுங்க சார் அப்படியாவது நேர்மையை உருப்பட்டு நேர்மையான ஆளுங்க வேலை செய்யுது சார் நியாயமான ஆளுங்க இருக்கட்டும் சார் ஆனால் இங்கே அப்படி எந்த ஒரு இதுவும் இருந்த மாதிரி தெரியல உண்மையிலே இதை சொல்கிறதுக்கு எனக்கே வருத்தமாக இருக்குது சார் என்ன சொல்கிறது அந்த அம்மா கேட்டதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுனே தெரில ஆமாம் அந்த அம்மாவுக்கு நீங்கள் சம்பளம் போடலை அப்படின்னா கண்டிப்பாக சட்டப்பூர்வமான விளைவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க வேண்டியிருக்கு சார் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஆமாம் நான் இதை இதில் எந்த மாற்றுக்கிறது இல்லை அந்த அம்மா வேலை செஞ்சது உண்மை இதுவும் இல்லாமல் கடந்த ஒன்றரை வருஷமாக வீட்டில் இன்னொருத்தர் வீட்டில் ஒருத்தர் வேலை செஞ்ச ஒருத்தருக்கு அரசாங்க பணத்தை வந்து இவங்க சம்பளமாக போட்டிருக்காங்க அப்படின்னா இது அரசு பணத்தை வீணாக்குனது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரையும் மொட்டாராக்குன மாதிரியும்லாம் இருக்குது ம் எந்த தைரியத்தில் சார் இவங்கெல்லாம் இதை செய்கிறாங்க இதை உண்மையிலே சட்ட வல்லுநர்கள் யாராவது இதை நோட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த வழக்கை வந்து தானா முன்னு வந்து இந்த கேசை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணைக்கு கொண்டு வரணும் சார் இப்படி சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அவள் பாதிக்கப்படாமல் இனிமேல் வருங்காலத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மையிலே சார் இதை ஒரு கேஸை ஃபைல் பண்ணுங்கள் சார் ஏன்னா ஆமாம் நான் கண்டிப்பாக இதை நான் நானே கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணால் தான் செய்வேன் நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் செய்வேன் வேறு என்ன சார் செய்வாங்க இந்த டாக்டர் வேறு மாவட்டத்துக்கு மாற்றுங்க அதை செய்யுங்க இதை செய்யுமா கடைசி வரைக்கும் தான் செய்த தப்பை சரி பண்ண முன் வர மாட்டாங்களே தவிர தப்பை சுட்டி காட்டுற ஒரு மாத்துங்கன்னு சொல்கிற காலம் இருக்கிற வரைக்கும் இவங்க இப்படி தான் சார் இருப்பாங்க இனிமேலாவது நேர்மையாக செயலோட வழி பண்ணுங்க சார் அந்த அம்மா ஐயோ பாவம் சார் உண்மையிலேயே ஆமாம் ஒரு அரசு ஊழியரா இருக்கிறவங்களுக்கே ஒரு மாதம் சம்பளம் வரலன்னா திண்டாடும் சார் அதனால் சாமானிய மக்களோட வயிற்றுல அடிக்காதீங்க சார் அதனால் அந்த மக்களுக்கு நான் சம்பளத்தை கொடுக்க வழி பாருங்க சார் இன்னொன்று உங்களுக்கு ஆள் ஆள் வீட்டுக்கு வேலை இதே மாதிரி சார் அந்த பிடியோ எல்லாம் ரெண்டு ரெண்டு பேரும் டிவி வடைக்கு வாங்குறதுக்கு அந்தந்த பீடியோ ஆஃபீஸ்லாம் உட்கார வச்சுருக்காங்க அவங்களெல்லாம் தூர கொசு மருந்து படிக்கு அனுப்புங்க சார் ஆமாம் இங்கே ஏற்கனவே ஆள் பற்றாக்குறையில இருக்குது இதெல்லாம் நிர்வாகம் கண்டுக்கிட்டு நிர்வாகத்தை சரியாக நடத்தணும் ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒன்றும் தெரியல உண்மையிலேயே உங்களுக்கு கீழே வேலை செய்கிறதுக்கெலாம் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது சார் பேசாமல் வேலையை விட்டுட்டு பெற்றால் வீட்டில் இருந்துக்கலாம்னு தோணுது ஆமாம் ஆமாம் அதனால் இனிமேலாவது அந்த அம்மாவுக்கு சம்பளம் போடுற நடவடிக்கை நீங்கள் எடுக்கலைன்னா கண்டிப்பாக இந்த வழக்கை வந்து நான் கண்டிப்பாக நீதிமன்ற வரை கொண்டு வருவோம் சார் ஞாபகம் வச்சுக்கோங்க நன்றிங்க சார்